தெரிவித்துக் கொள்கிறோம். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு பேல போலக்கெடும் என்று நம்முடைய வள்ளுவர் பெருந்தகை சொல்லியிருக்கிறார்கள். எதையுமே வருவதற்கு முன்பாக நாம் காத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த பழமொழி, இந்த குறளுடைய பொருள். எனவே நாம் அனைவரும் இயற்கையில் ஏற்படக்கூடிய பேரிடர்களிலிருந்து எப்படி நம்மை மீட்டுக் கொள்வது? உலகில் பிறந்த எண்ணற்ற உயிரினங்கள் இயற்கையோடு போராடி அவை வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. இந்தியன் சொசைட்டி தெரிவித்துக் கொள்கிறோம். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு பேல போலக்கெடும் என்று நம்முடைய வள்ளுவர் பெருந்தகை சொல்லியிருக்கிறார்கள். எதையுமே வருவதற்கு முன்பாக நாம் காத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான்.